Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். Genesis chapter 3 verse 6. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பம் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து அதை புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள். ஒரு கை பறித்தது, ஒரு கை புசித்தது, ஒரு கை புருஷனுக்கு கொடுத்தது. எந்த கை? ஏவாளுடைய கை. பறித்தது, புசித்தது, கொடுத்தது. அப்போது இந்த கை செய்கிற விஷயங்கள் பாருங்கள், எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆண்டவர் பறிக்காதன்னு சொல்கிறாரு, புசிக்காதன்றாரு, கொடுக்காதன்றாரு, அது தொடாதன்றாரு. தொட்டுச்சு கை, புசிக்காதங்கிற புசித்தது கை. இந்த கையினால செஞ்ச தப்பை என்ன மன்னிங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. இந்த கை ஆண்டவர் சொன்னதுக்கு மீறி எதாவது செஞ்சிருக்குமானால் இன்றைக்கு கர்த்தருடைய கரம் இந்த கரத்தை தொட்டு அற்புதம் செய்வது பரிசுத்தப்படுத்துவதாக. கைகளை சுத்தமுள்ளவனாய் கைகளை மாறட்டும். என் கை கரையற்ற கையாய், என் கை சுத்தமுள்ள கையாய், என் கை பரிசுத்தமுள்ள கையை கர்த்தர் வைக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். உங்கள் கையில் காசு தங்கணும், உங்கள் கையில் வருமானம் தங்கணும், உங்கள் கை ஆசீர்வதிக்கப்படணும். உங்கள் கையிட்டு தொட்டால் அற்புதங்களாக நடக்கணும். உங்கள் கை சாபம் பிடிச்ச கை இல்லை, தரித்திரம் பிடிச்ச கை இல்லை, ஆசீர்வாதமான கையை மாற்ற விரும்புகிறார். இன்றைக்கு தீர்மானம் பண்ணுங்கள். இந்த கையினால் யார்ட்டையும் 5 பைசா வாங்க மாட்டேன், யார்ட்டையும் ஒரு பொருளை நான் அநியாயமாக எடுக்க மாட்டேன். இந்த கை ஆசீர்வதிக்கப்பட்ட கையாக இருக்கட்டும். என் கையின் பிரயாசத்தை நான் சாப்பிடணும். நான் உழைக்கிறேன், எனக்கு கர்த்தர் எனக்கு கொடுக்குற உழை பலனில் நான் உழைக்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுக்குற சம்பாத்தியத்தில் நான் வாழ்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுக்குற வாழ்க்கையில் நான் இருக்கேன். இன்றைக்கு அந்த அற்புதத்தை நடப்பிப்பாராக. உங்கள் கைகளை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். ஏசப்பா, இன்னைக்கு சுத்தமில்லாத, சித்தமில்லாத, சுத்தமில்லாத எதையும் நான் தொடக்கூடாது. சித்தமில்லாத, சுத்தமில்லாத எதையும் என்னுடைய வாழ்க்கைக்குள்ளேயே, என் வீட்டுக்குள்ளேயோ வாழ்க்கைக்குள்ளேயோ போகக்கூடாது. சித்தமில்லாத, சுத்தமில்லாத எதையும் நான் கொடுக்கக்கூடாது. சொல்வீங்களா? இந்த நாள் தேவ சித்தம் நடக்கும், அவருடைய சுத்தம் நடக்கும், மகிமை வெளிப்படும், தீங்கு அணுகாது, கர்த்தர் ஆளுகை செய்வார், கண்காண அற்புதம் நடக்கும். சாட்சி சொல்வீங்க. இந்த நாள் முடியறதுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கும் பாருங்களேன். வானம் திறக்கப்படுகிறது, இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை, அதிசயத்தை காண்பார். Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.